அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டை குறிவைக்கும் குரு 2024ஆம் ஆண்டை புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2024ஆம் ஆண்டை குறிவைக்கும் குரு மிகப்பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் தற்போது அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு ஏப்ரல் மாதத்திலிருந்து மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய 9இல் அமர போகிறாருங்க. குரு 9ஆம் இடத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களில் மற்றொரு முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் இந்த தருணத்தில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிறாருங்க. எனவே ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் கலஸ்திராதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு 2024ஆம் ஆண்டில் விலகுவது மிகப்பெரிய அளவில் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாற்றப் போகிறார். அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. குருவின் பார்வையில் புதனும் சுக்கிரனும் பகை கிரகமாக இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் அனைத்தின் பார்வையிலும் குரு சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ தான் பார்க்கப்படுகிறார். குருவை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகம் எதுவுமே இல்லை என்பதுதான் மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பை மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். இது பல்வேறு தருணங்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த அதிர்ஷ்டமும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் தற்போது ஏப்ரல் மாதம் வரை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவான் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் 4, 2 மற்றும் 12 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறது. ஆனால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய இடமாக பார்க்கக்கூடிய இடங்கள் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அதீதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான 9ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து நுழைகிறாருங்க. குரு 9ஆம் இடத்திற்கு வருவது கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் சனியும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் 6இல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அமோகமான வளர்ச்சியை காத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக பெறுவதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக 2024ஆம் ஆண்டை குறிவைத்திருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான யோகம் நிறைந்து கிடைக்க போகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஜென்ம ராசி 3, 5 ஆகிய இடங்களில் மிக வலுவாக கிடைக்கிறதுங்க. ஜென்ம ராசியை தனது சுப பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் சாதகமாக மாற்றி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது 3ஆம் இடமான சகாயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வெற்றி நிறைந்து கிடைக்கும். 5ஆம் இடம் வலுப்படுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் போன்றவை விலகுகிறது. போதிய வருமானம் இல்லாமல் பணப்பற்றாக்குறையால் அவதிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பல மனக்கசப்புகள் விலகும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி இணைவதற்கான யோகமும் உருவாகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்த விசேஷ தருணங்களாக அமைவதற்கான வாய்ப்பை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாகவும் இனிமையாகவும் நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் குடும்ப முன்னேற்றம் என்பது திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக 2024ஆம் ஆண்டில் கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனியும் வலுவாக அமர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் 9இல் குரு நுழைவதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை மறுக்கப்பட்ட உத்தியோக ரீதியான சலுகைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையான சலுகைகளை மிக அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் ரெட்டிப்பு லாபமும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தொழில்துறையில் பல்வேறு விதமான தேக்கம், மந்தம் போன்ற அனைத்தும் விலகுகிறதுங்க. மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சி விறுவிறுப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக பல ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. அரசாங்க சலுகைகள், மானியம், வரி சலுகை உட்பட பல நன்மையும் யோகமும் நிறைந்து தொழில்துறையில் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. மற்ற ராசிக்காரர்களை விட உச்சபட்ச நன்மை கிடைக்கக்கூடிய முதன்மை ராசியாக கன்னிராசி தான் 2024 அமைகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். புதிய வாய்ப்புகளில் எந்த விதமான தடையும் இல்லாமல் அவற்றை சாதனை புரிவதற்கான வாய்ப்பும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறும். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தேர்தல் வெற்றி என்பது 2024 உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக மாறப்போகிறது. மிக முக்கியமான பதவி மற்றும் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாகவும் குருவின் அமைப்பு காரணமாகவும் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசாங்க சலுகைகள் உங்களை தேடி வரும். திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்றவராக இருப்பவர் குரு. அவர் மிக வலுவாக 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்வது அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுக்கு எந்த விதமான குடும்ப பிரச்சனையும் ஏற்படாத வகையில் மனநிறைவை கொடுக்க போகிறாருங்க. உத்தியோகம், தொழில் ரீதியான வளர்ச்சியிலும் நிறைந்த நன்மை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான முரண்பாடான சிந்தனைகள் விலகி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.